Let the world hear his word.
மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். சபை சரித்திரத்தில் மிக முக்கியமான பிரசங்கியார்களில் ஒருவர் ஜான் கிறிசோஸ்டம் என்பவர். கிரேக்க மொழியில் அவருடைய பெயருக்கு தங்க நாவு என்று பொருள். அவர் அந்தியோகியாவிலிருந்து கான்ஸ்டான்டினோபிள் என்ற இடத்திற்கு பயமில்லாமல் துணிச்சலோடு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை சொல்ல கடந்து சென்றார். அவரை அங்கு வந்து பிரசங்கம் செய்ய அழைத்ததே அந்த நாட்டின் அரசி யூடோக்சியா என்பவள்தான். ஆனால் அவர் அங்கு வந்து பிரசங்கித்த போது ஆளும் வர்க்கத்தின் ஊதாரித்தனமான செலவுகளை வெளிப்படையாக கண்டித்து பிரசங்கித்தார். இதை கேட்ட யூடோக்சியா மிகவும் கோபமடைந்தாள். அவர் அரச குலத்துக்கு எதிராக பிரசங்கித்ததால் அவருக்கு தண்டனை கிடைக்கும் என்று அவருக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவர் கொஞ்சமும் பயப்படவில்லை. கிறிசோஸ்டம், நான் எதை நினைத்தும் பயப்பட அவசியமில்லை. என்னுடைய மரணத்தை நினைத்தா நான் பயப்பட வேண்டும். கிறிஸ்து எனக்கு ஜீவனாய் இருக்கிறார். என்னுடைய மரணத்தின் மூலம் அவர் தரும் நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்வேன். ஒருவேளை அவர்கள் என்னை நாடு கடத்துவார்களா? அதற்கும் நான் பயப்படேன். ஏனெனில் பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. அல்லது என்னுடைய சொத்துக்களை அவர்கள் பறிமுதல் செய்வார்களா? நான் இவ்வுலகில் வந்தபோது எதையும் கொண்டு வரவில்லையே, இங்கிருந்தும் ஒன்றும் கொண்டு போகப் போவதில்லை. எனவே இந்த உலகத்தில் எதுவும் என்னை பயப்படுத்த முடியாது என்று பகிரங்கமாக கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலக மனிதர்களுக்கு நாம் அஞ்சி நடுங்க தேவையில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தோமானால் பல மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஆகவேதான் எபிரேயர் நிருப ஆக்கியோன் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே என்று கூறுகிறார். ஏனெனில் தேவன் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே. ஆனால் நாம் பல சமயங்களில் மனிதர்களுக்கு பயப்படவில்லையானாலும் பிள்ளைகளை குறித்து, வேலை வாய்ப்புகளை குறித்து, வியாதியை குறித்து, எதிர்காலத்தை குறித்து மிகவும் பயப்படுகிறோம். எந்த சூழ்நிலையும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று நாம் அறிக்கையிடும்போது தேவன் நமக்கு சகலவித பயங்களின் மேலும் ஜெயத்தை தருவார். ஆகவே நாமும் பயப்படாமல், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனிதனும் என் சூழ்நிலைகளும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லலாமே. God bless you. Have a godly day.